மாடி தோட்டத்துக்கான மண் கலவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் மண்ணில் வந்து எப்போவுமே ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருந்தால் செடிகள் வந்து நல்லா செழித்து வளரும். இல்லை அப்படின்னா அந்த இலைகள்லாம் காஞ்சு வாடி போயிடும். என்னோடய தோட்டத்து மண் களிமண் தாங்க. இது மாதிரி கெட்டி கெட்டியாக இருக்கும். நான் அதனால் தேங்காய் நார் கழிவு இருக்கு இல்லையா, அதை நல்லா ஊற வச்சு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். களிமண்ணை நாலு பங்கு எடுத்தால் தேங்காய் நார் கழிவு வந்து ரெண்டு பங்கு எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. மண்புழு உரம் வந்து ரெண்டு பங்கு எடுத்துக்கலாம். நல்லா பொல பொலப்பாக இருக்கும். அதோட அதில் நிறைய சத்துக்களும் வந்து நமக்கு சேரும். இந்த மண்புழு உரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம அந்த காஞ்ச இலைகள்லாம் இருக்கு இல்லையா, தோட்டத்தில் கிடைக்கும், அதெல்லாம் நல்லா காய வச்சு பவுட்ராக அரைச்சி கூட நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வந்து மணலும் சேர்த்துக்கணும். ஏன்னா நான் வந்து சேர்த்துருக்கிறது களிமண் பார்த்திங்களா, அது வந்து ரொம்ப இறுக்கமாயிரும். தண்ணி நம்ம சரியாக விடலை அப்படின்னாலும் கட்டியாயிடும். அதனால் நான் மணல் இப்போ சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ரெண்டு பங்கு சேர்த்துக்கணும். மணல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே வந்து நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, அது கிடைச்சாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மண் கலவையை வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஒரு வாரம் அப்படியே வச்சிடணுங்க. ஒரு வாரம் கழித்து தான் எந்த செடியாக இருந்தாலும் நட்டு வைக்கணும்.